அனைவருக்கும் வணக்கம். இளைய சக்தி ஜோதிட சேனலின் வழியாக நாம் வரக்கூடிய நாட்களில் ஜாதகம் தொடர்பான பதிவுகளை காண இருக்கிறோம். குறிப்பாக கிரகங்களின் அமைவு, அவற்றால் ஏற்படக்கூடிய பலாபலன்கள் ஆகியவற்றை காண இருக்கிறோம். இப்பொழுது லக்ன புள்ளி சொல்லும் ரகசியம் என்ற தலைப்பில் லக்ன புள்ளி என்ன மாதிரியான பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா லக்னம் என்பதே ஜாதகத்துடைய உயிர்னு சொல்லலாம். அந்த ஜாதகத்தினுடைய உயிர் சூரியனை குறிக்கும். அந்த சூரியன் எந்த அளவு சிறப்பாக அமைய பெற்றுள்ளதோ அதை பொறுத்து தான் ஜாதகத்துடைய சிறப்பு இருக்கும், ஜாதகத்தினுடைய மேன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ லக்னம் அதாவது எந்த அளவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது லக்ன புள்ளியின் பங்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னம் நல்லா இருக்குது, ஆனால் லக்ன புள்ளி சரியில்லை அப்படின்னு சொன்னால் லக்ன புள்ளி எதை குறிக்குதுன்னு பார்த்திங்கன்னா தொடக்கத்தை குறிக்குது. லக்ன புள்ளி சரியில்லைன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. தொடக்கம் சரியாக இருந்தால் தான் முடிவும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு உதாரண ஜாதக அமைவை பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஒருத்தருக்கு கும்பலகணமாக இருக்குது. இது வந்து கும்பலகணத்தை குறிக்கக்கூடிய இடம். மேலே மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஒருவருக்கு கும்பம் வந்து லக்னமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு லக்ன புள்ளி எது எதெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மூன்று விதமான நட்சத்திரங்களை லக்ன புள்ளி விழலாம். ஒன்று அவிட்டம், இன்னொன்று சதயம், இன்னொன்று பூரட்டாதி. இந்த மூன்றில் ஒன்று வந்து லக்ன புள்ளியாக அமையலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தருக்கு அவிட்டம் வந்து லக்ன புள்ளியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அவிட்டம் யாரோட நட்சத்திரம்? செவ்வாவோட நட்சத்திரம். சதயம் யாரோட நட்சத்திரம்? ராகுவோட நட்சத்திரம். பூரட்டாதி யாரோட நட்சத்திரம்? குருவோட நட்சத்திரம். இப்போ அவிட்டம் லக்ன புள்ளியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவிட்டம் வந்து செவ்வாயோடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துக்கு முக்கிய பங்காற்றுகிறது, தொடக்க புள்ளியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொடக்க புள்ளியான செவ்வாய் ஜாதகத்துலேயும் நல்ல இடத்துல இருக்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் லக்னத்திலேயே இருக்குன்னு வச்சுப்போம்.
ஜாதகத்தில் செவ்வாய் வந்து லக்னத்திலே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் வந்து மிக தீவிரமாக இருப்பார். எந்த ஒரு செயல்பாட்லேயும் அவருடைய செயல்பாடு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் தீவிரம் காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு வாழ்க்கை துணை அப்படின்னு ஒன்று அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா லக்ன புள்ளி அமைஞ்ச இடத்துலையே, அதுவும் லக்னத்திலேயே செவ்வாய் உட்கார்ந்ததுனால வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒன்று அமையிறது கஷ்டம். இது இது ஒன்று மட்டும் வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா ஆணாக இருந்ததுன்னா நம்ம சுக்கிரனை பார்க்கணும், பெண்ணாக இருந்தால் செவ்வாவை பார்க்கணும். இப்போ ஆணாக இருக்கான்னு வச்சுப்போம். ஆணாக இருக்கிற சமயத்தில் இவருக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே இருக்குது. சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கை துணை அமையிறது கஷ்டமாக தான் இருக்கும். அமையவும் இல்லாமல் ஒரு சன்னியாசியை போலே ஒரு வாழ்க்கையாக அமையலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து எங்கே இருக்குன்னா கும்பத்தில் இருக்குது. கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறது வந்து அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு மிதமான நிலைன்னு சொல்லலாம். அதனால் அது வந்து ஒரு வாழ்க்கை வந்து ஒரு நடுத்தரமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து ஒன்று மேஷத்தில் இருக்கணும், இந்த மேஷத்தில் இல்லைன்னா பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கணும். இந்த ரெண்டு வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும்போது அவர் ஆட்சி பெறுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த ஆட்சி பெறும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன காரணம்னா லக்ன புள்ளி அவிட்டமாக இருக்கிற காரணத்தினால. செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறார் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். மகரத்தில் இருந்தாலும் மகரத்தில் இருந்தால் உச்சம். அப்போவும் பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் வந்து சிறப்பான வாழ்க்கை அமையப்பெற வாய்ப்புகள் உண்டு. அப்போ லக்ன புள்ளி அமைந்த நட்சத்திரமானது ஆட்சி உச்சம் பெற்றால் மிக சிறப்பான வாழ்க்கையை பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நீச்சம் பெற்றுவிட்டால், எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போ நீச்சம் பெறுகிறார்னு அர்த்தம். அப்போ லக்ன புள்ளி நீச்சம் அடையுது, அதனால் அவருடைய வாழ்க்கையில் அவ்வளோ சிறப்பான அமைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே லக்ன புள்ளி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரமானது அதன் அதிபதியானவர் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு. இல்லை என்றால் கூட பகையில்லாத இடத்தில் அமர்வதும் சிறப்பு. சில கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா பகையான நிலையில் இருக்கும். அதில் அப்போ இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கும்பத்தில் அமர்கிறார் செவ்வாய் அப்படின்னு சொன்னாலே அதுவே அதனால தான் பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு மிதமான நிலை தான் கிடைக்கும். மிக உயர்ந்த நிலையெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. சொந்த அதாவது நட்பு வீட்டில் அமரலை அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு வீட்டில் அமர்ந்திருக்காரு, அதாவது மீன வீட்டில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இவருக்கு சிறந்த வாழ்க்கை நிலை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே குருவோட வீடு, இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுல அமர்ந்தாலும் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது பதினோராம் இடம். ஆனால் இவர் பார்த்திங்கன்னா இங்கே செவ்வாய் வந்து எங்கே அமர்ந்திருக்காரு? சனியோட வீட்டில் அமர்ந்திருக்காரு. அதனால் லக்ன புள்ளியில் விழுந்த நட்சத்திரம், நட்சத்திரத்தின் அதிபதி சிறப்பாக ஜாதகத்தில் அமைய பெற்றால் அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் ஒரு எடுத்துக்காட்டின் வாயிலாக அதை பார்த்துருக்கோம். இப்போ இதே மாதிரி எந்த நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையுதோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி ஜாதகத்தில் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இருந்தால் சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவர்கள் வாழ்க்கை க கடினமாக சிரமமாகத்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது போன்ற சிறப்பான பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.